அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் ரஷ்யா உக்ரைனை பற்றி பார்த்தரலாம். ஏன்னா உங்களுக்கு ஆயுதங்கள் அமெரிக்கா நிறுத்த போகிறோன்ற அதிர்ச்சி செய்தி கேட்டதுக்கப்புறம் உக்ரைன் கேட்கப்பட்ட கேள்விகள், ஐரோப்பா கொடுக்குற ரியாக்ஷன், அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னா நேற்று ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்காங்க, உக்ரைன் தரப்புலேயும் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்காங்க. தாக்குதல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. பட் கிரெம்ளின் வந்து பெரிய அளவுக்கு வரவேற்பு தெரிவித்திருக்காங்க அமெரிக்காவுடைய முடிவுக்காக. இப்போ எல்லாத்துக்கூட சந்தேகம் வந்து டேடி மீது தான். டேடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுறாரான்ற மாதிரியும் சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. அதனால் அங்கே ஒரு முழுமையான தொகுப்பு, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பெரிய அளவுக்கு நம்ம பேச போகிறோம் நம்ம. அதனால் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று இரவு பதிவு, அதாவது நான் பதிவு வெளியிட்டதுக்கப்புறம் வந்து வியட்நாம் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கில் இருந்தது எக்ஸ் தளத்தில். காரணம் என்னவென்றால் ட்ரம்ப் அவர்கள் வந்து வியட்நாம் கிட்ட மிகப்பெரிய ஒரு டீல் ஒன்று ஏற்படுத்தின. இந்த டீல் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த டீல் என்னன்றது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ் தளத்தில் போடுறேன். அவர் வியட்நாம் கிட்ட பேசினேன், பெரிய அளவுக்குலாம் டீல் ஏற்படுத்தினேன். அதாவது வரியை வந்து இரண்டு வகையில் பார்க்குறாரு அவர். தனது டெரிட்டரிக்குள்ளே கொண்டு வரும் பட்சத்தில் வியட்நாமுடைய பொருட்கள் அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா அது 20% வரி. இன்னொன்று வந்து டிரான்ஷிப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஷிப்பிங் முறையில் வந்தாங்கன்னா அது 40% வரி என்னமா ரெண்டாக பிரிக்கிறார். அதாவது வியட்நாமுடைய பொருட்கள் அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா 20% இல்லை 40% வரி. இதே அமெரிக்காவுடைய பொருட்கள் வியட்நாமுக்குள்ளே போகும்போது 0% வரி, எந்த வரியுமே இல்லாமல் வியட்நாம் வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து நாங்கள் மாபெரும் வெற்றி அப்படின்ன உடனே எல்லாத்துக்கும் ஒரே ஷாக்கிங். என்ன இது, வியட்நாம் வந்து இப்படி ஒரு அக்ரிமெண்ட் எப்படி சைன் பண்ணியிருப்பாங்க நினச்சி பாருங்களேன். அவங்க பொருட்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் வரி கிடையாது, அதே உங்கள் பொருட்கள் அங்கே நாட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா அது 20% வரியா அப்படின்னா இது ஒரு வகையில் ட்ரம்ப்போட ராஜதந்திர வெற்றியா அப்படின்னு பார்த்தா கூட இது அந்த மக்களோட இன்ஃப்ளேஷனை தான் உயர்த்தும். இதுவுமே ராஜதந்திர வெற்றியான ராஜதந்திர வெற்றி இல்லை நான் பார்க்குறேன். நான் நினச்சி பாருங்களேன், ஒரு நார்மல் ப்ராடக்ட்டு, அந்த ப்ராடக்டோட விலைக்கு வந்து நீங்கள் 20% வந்து இப்போ அந்த 20% வரி, அதாவது வியட்நாமுடைய பொருட்களுக்கு அந்த வரியை யாருக்கிட்ட வாங்குறீங்க? அமெரிக்க மக்கள்கிட்ட வாங்குறீங்க நீங்கள். அப்போ அந்த பொருளோட விலை வந்து 20% அதிகமாக கொடுத்து வாங்குறாங்கன்னு அர்த்தம். அது டிரான்ஷிப்பிங் முறையில் வந்தது அப்படின்னா அது 40% வரி. அப்போ 40% யார் அதிகமாக கொடுக்குறாங்க? அமெரிக்க மக்கள் அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க.
அப்போ எந்த நாட்டோட இன்ஃப்ளேஷன் அதிகமாகும்? அமெரிக்கா மக்களோட இன்ஃப்ளேஷன் தான் அதிகமாகும். இது மேம்போக்காக பார்த்தோம் அப்படின்னா வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி. நம்ம பொருட்களை அவங்கக்கிட்ட அனுப்பும்போது வரி இல்லாமல் அனுப்புகிறோம், அதே நம்மளாம் தான் வரி போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூட இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் இருக்குல்ல, இது எவ்வளோ பெரிய ஒரு தோல்வி. ஒரு இன்ஃப்ளேஷனை அவங்க நாட்டு மக்களோட இன்ஃப்ளேஷன் வந்து அதிகம் பண்ணி இருக்கிறார் அப்படின்ற முறையில் நான் பார்க்குறேன். நான் இருந்தாலும் டேடி வந்து ஆஸ்கார் மூடில் போகிறதுனால அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவங்க வெற்றியாகவே கொண்டாடட்டும். சரி, இப்போ நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். ஏன்னா ஜெலன்ஸ்கி வந்து மனுஷன் 2 நாளாக தூங்கலைங்க, கண்டிப்பாக தூங்கலை. அவரோட ரஸ்கா கோஸ்கா வீடியோவில் பார்க்கும்போதே கண்கள்லாம் சிவந்து தான் இருந்தது. ஏன்னா அந்தளவுக்கு அவர் கொஞ்சம் மனவேதனையில் இருக்கிறார். யாரை நம்பி இந்த யுத்தத்தை தொடங்கினாரோ நம்பிய நாடுகள் கைவிட்டிருக்காங்க. அதாவது அமெரிக்கா பயங்கரமாக ஆதரவுலாம் கொடுத்தாங்க. பட் அந்த ஆதரவு தொடர்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி கணைகள் இந்த இடத்துல வந்து எழுந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் எதுவுமே இல்லை. இப்போ உக்ரைன் என்ன கேட்குறாங்கன்னா, எங்ககிட்ட நீங்கள் மினரல் டீல் வந்து சைன் பண்ணிட்டீங்க. மினரல் டீல் கையெழுத்து போடும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. உங்களுக்கு ட்ரில்லியன் கணக்கான மினரல் டீல் உங்களுக்கு கொடுத்தும் நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்கல அப்படின்னும் போது ஏன் நாங்கள் அந்த டீலை கேன்சல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து உக்ரைன் தரப்பில் புகைச்சல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பண்ணுங்க, சீக்கிரம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கலாம். இப்போ உக்ரைனுடைய ஊடகங்கள்லாம் என்ன மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து அங்கே நேட்டோனுடைய சம்மிட் நடந்ததுங்க ஐரோப்பாவுக்குள்ளே. அந்த நேட்டோனுடைய சம்மிட்டில் ஃபுல்லாக முடிச்சுட்டு அவர் வந்து கிளம்புறாரு. அவர் கிளம்புன ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து மற்றொரு ஃப்ளைட்டு, அதாவது ரஷ்யாவிலேருந்து மர்மமான முறையில் ஒரு ஃப்ளைட் போயிட்டு அங்கே அமெரிக்காவில் தரையிறங்கியிருக்கு. அதை இன்றைக்கி எடுத்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இந்த ஃப்ளைட்டில் போனது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தங்கத்தை வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க ட்ரம்ப்புக்கு கொடுத்து அவரை வந்து மடக்கிட்டாங்க. அதனால தான் அவர் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு சாதகமாக நடந்துக்கல, ஆயுதங்களை கொடுக்கலன்னு ஒரு கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அவங்களுக்கு இவ்வளோ கேள்விகள் எழுந்திருக்கு அப்படின்னா, இப்போ கிரெம்லின் லிங்க்டு உள்ள பேங்க்கினுடைய தடைகளை வந்து நேற்று ஒரு 2 பேங்க் மீது பெருசாக ஒரு தடை விதிக்கலை. அதை விடுங்க, பரவாயில்ல, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொருளாதார தடைகள், இதற்கு முன்பு பைடன் அவர்கள் இருந்த பொருளாதார தடைகளை நிறைய ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறது அப்படின்னா, நார்மலாகவே ஐயா பொருளாதார தடை போட்டாங்கன்னா இப்படி சாப்பிட்றது சுற்றி போய் கொடுப்பாங்க. அதை வந்து திருப்பி திருப்பி வளைச்சி வளைச்சி தடை போட்டுகிட்டே இருக்கணும் அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு. உங்களுக்கு நான் நேற்று கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். இவங்க ரஷ்யா மீது தடை விதிக்கிறதுனால ஐரோப்பா நாடுகள் இவங்க மொரோக்கோ கிட்ட கொடுக்குறாங்க. அல்ஜீரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய மொரோக்கோ என்ன பண்ணுறாங்க, அதிகமாக ரஷ்யா கிட்ட வாங்கி மறுபடியும் இவங்க ஐரோப்பாவுக்குள்ளே கொடுக்குறாங்க. அப்போ ஐரோப்பா எங்கே கண்டுபிடிக்கணும்? மொரோக்கோ இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மீது தடையை விதிக்கணும் இல்லையா? அப்போ தான் அது கரெக்டாக கட் பண்ண மாதிரி. இந்த மாதிரி தேடி தேடி தடைக்கு மேலே தடை போட்டால் மட்டும்தான் அது வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது. இப்போ நார்மலாகவே அப்படி கண்டுபிடிச்சி தடை போகிறத விட போட்ட தடையே கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னா அது என்ன நடக்கும்? அது அப்படியே ஏனா தானோன்னு இருக்கிற மாதிரி தான். அப்புறம் G7 நாடுகள் கொண்டு வந்த தீர்மானத்தில் எதுலையுமே அவர் சைன் பண்ணல. குறிப்பாக ரஷ்யானுடைய எண்ணெய்க்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும், $45 மேலே வாங்கக்கூடாதுன்னு ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ஐரோப்பா நாடுகள்லாம் முடிவு எடுத்ததில் அப்படி தூக்கி போட்டார் பேப்பரை, எடுத்துகிட்டு கிளம்புங்க, நாங்களாம் சைன் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே யூஎஸ்னுடைய காங்கிரஸ் வந்து பெரிய அளவுக்கு ஒப்புதல் கொடுத்தா கூட இவர் தனிப்பட்ட முறையில் ஆயுதங்களை கொடுக்கறத எதிர்க்கிறார். வேண்டாம், இப்போது நிலைமைக்கு ஆயுதங்கள் கொடுக்க வேணான்றாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, ஐரோப்பாவுக்கு அறிவுரை வழங்குறாங்க. அங்கே பாருங்கள், டேடி என்ன பண்ணுறாரு, அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க, இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு இந்த வழியை வந்து தேடிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவர் சொல்லி சொல்லி பார்த்தாரு, ஒன்றும் இந்த வாரம் நிறுத்துகிற மாதிரி தெரியல, ஒருவேளை இந்த முறையை கையில் எடுக்கிறாரா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஐயா, இது கூட ட்ரம்ப் அவர்களை கெஸ் பண்ணி ஒரு செய்தி போடும் பட்சத்தில் நான் செய்தி வெளியே வந்து அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவர் ஏதாவது ஒரு ட்விட்டை போட்டு அது பழைய செய்தி ஆக்கிறார். அது வேற, நம்மளுக்கு செய்தியை சொல்லும் போதே சற்று பதற்றமாக தான் இருக்கிறது. திடீர்னு அவர் எடுத்த முடிவை இமேஜினேஷன் பண்ணி இப்படி தான் இருக்கும், அதனால தான் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்காம இருப்பாரோ நம்ம நினச்சி பேசணும்னா திடீர்னு அவர் அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்துக்கே டஃப் கொடுக்குறாரு. யாரு? எர்டோகன் அவர்களுக்கே டஃப் கொடுக்குறாரு. திடீர்னு வந்து பொருளாதார தடை போட்டாலும் போடுவார். இருந்தாலும் தற்போதைய நிலைமையில் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அது ரொம்ப முக்கியங்க. அவர் மனசுக்குள்ளே நினைக்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் மேபி இந்த ஆயுதங்கள் உக்ரைனுக்கு கொடுக்கறத நிறுத்தும் பட்சத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக உக்ரைன் வந்து போர் புரியறதுலேருந்து கொஞ்சம் பின் வாங்கிடுவாங்கன்ற அடிப்படையில் நிறுத்துறாங்களோன்றனால சீனா என்ன சொல்கிறாங்க, ஐரோப்பா கிட்ட பேசுங்க, நிறைய பேசுங்க, ஆனால் ஆயுதங்கள் கொடுத்தாதான் அமைதி ஏற்படுன்றதை மட்டும் நம்பாதீங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்க, கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்திங்கன்னா அமைதி வரும். ஆனால் எங்களுடைய ரெட் லைனை நீங்கள் தாண்டாதீங்க, தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் ஏதோ ஆயுதங்கள் ரஷ்யாவுக்கு தொடர்ந்து அதிகமாக கொடுக்குறன்ற ரெட் லைனை மட்டும் அதிகமாக பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நெருடல்களுக்கும் மத்தியில், அதாவது ஆயுதங்கள் கொடுக்கல இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் இரண்டு தரப்புலையும் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நேற்று பார்க்க முடிஞ்சதுங்க. அதாவது பெரிய அளவுக்கு தாக்குதல் இல்லைனாலும் குறிவைத்து நடத்தப்படுகிற தாக்குதல். உக்ரைனில் இருக்கக்கூடிய டெப்டி கமாண்டர் ஒரு 4 பேருக்கு மேலே, ஒரு பெரிய 110 பெட்டாலியன் சொல்லுவாங்க, 110 பெட்டாலியன் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் வந்து தங்கியிருந்த பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாகவும், ஒரு கட்டடத்துக்கு அடியில் தொடர்ந்து இது வரைக்கும் ஒரு 8லேருந்து 10 இராணுவ வீரர்கள் இருந்ததாகவும் அடுத்தடுத்து ஒரு புகைப்படங்கள் கிடைத்திருக்கு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, போல்டோவா ரீஜியன்னு சொல்கிறாங்க. அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய போல்டோவா ரீஜியன்லேயும் ஜைட்டோமீர் என்ற ஒரு ரீஜியன்லையும் வந்து பெரிய தாக்குதல், அதுக்கான வீடியோ பதிவுகளை பார்க்க முடியுது. அந்த ஜைட்டோமீர் ரீஜியன் இருக்குல்ல, அது வந்து நிறைய வெடிச்சு சிதறி இருக்குது. ஆனால் அது வந்து ரஷ்யாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி. ரஷ்யாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னா ஆயுத குடோன்கள் இருந்திருக்கு. அந்த ஆயுத குடோன்கள் வந்து திடீர்னு பற்றி எரிந்திருக்கு. ஆக்சுவலாக தாக்குதல் நடந்த பதிவும் கிடைச்சிருக்கு, ஆயுத குடோன் வைத்திருந்த பகுதியும் வந்து பாதிப்படைந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த தாக்குதல் என்பது வந்து இரண்டு தரப்புலையும் மாறி மாறி தாக்குதல் நிகழ்ந்து கொண்டு இருக்கு. இதற்காக இன்னும் உக்ரைன் பின்வாங்குகிறதானா பின்வாங்கலை, ஆனால் இழப்புகளை வந்து சந்திக்கிறாங்க. ஏன்னா இடைமறித்து தாக்குதல் வந்து ஃபர்ஸ்ட்டில் ஒரு ட்ரோன் வந்ததுனாவே இடைமறித்து தாக்கல் நடத்துவாங்க. இப்போ அந்த பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா இவங்க வான் தடுப்பு சாதனங்களுக்கான முக்கியமான பேட்டரியும் மீதி எதுவுமே அப்படியே ஹோல்டு பண்ணதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். இது எப்படி நீங்கள் பொத்தாம் பொதுவாக குறையுதுன்னு சொல்லலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. என்னங்க, போலந்தில் போயிட்டு பெரிய அளவுக்கு ஆயுதங்களை குவிச்சு வச்சுருக்காங்க அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்காக. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க, அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா திடீர்னு ரஷ்யா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஆயுத குடோனை அழிச்சு போடுவாங்க. அதனால் கொஞ்சம் மறைமுகமாக அப்படியே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அமெரிக்கா வந்து ஃபோன் பண்ணி போலந்துக்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய பேஸிலிருந்து எந்த ஆயுதத்தையும் அனுப்பாதீங்க, தனிப்பட்ட முறையில் ஐரோப்பாவுடைய ஆயுதங்களை அனுப்புறேன்னு அனுப்புங்க, பட் நாங்கள் அங்கே அனுப்புகிற ஆயுதங்கள் ஹோல்டு பண்ணுங்கள், அதை இஸ்ரேலுக்கு அனுப்பிவிடுங்க, மிடில் ஈஸ்ட்டுக்கு அனுப்பிவிடுங்க, அங்கே எதுவும் அனுப்பாதீங்க. திடீர்னு இன்னைக்கு காலையில் ஒரு உத்தரவு வந்திருக்கு. இந்த உத்தரவின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் ஜர்க்காக இருப்பாங்க அங்கே. நேற்று இரவு ஒடிசா பகுதி இருக்கு இல்லையா, ஒடிசா பகுதியிலும் ரஷ்யா வந்து பெரிய தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்காங்கன்றது தெரியுது. அப்போ நம்ம என்ன ஒட்டுமொத்தமாக தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, லிப்ஸ்டக் ரீஜியனில் உக்ரைனுடைய ட்ரோன் வந்து ரஷ்யா பகுதியில் தாக்கல் நடத்துகிறாங்க. பெரிய தாக்குதல்கள் மாறி மாறி இழப்புகளை சந்திக்கிறாங்க. இந்த வரைபடத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த வரைபடத்தில் நேற்று ரொம்ப கம்மியாக இருந்தாலும் சேதாரங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சமி ரீஜியனுக்கு கீழேயும் சரி, இவங்க பாருங்கள் லுஹான்ஸுக்கு உள்ளே போயிட்டு ஒரு தாக்கல் நிகழ்த்தினதாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஒரு சில பதிவுகள் வரல. அந்த பதிவுகள் வந்து இன்றைக்கி காலையில் கிடைத்த பதிவுகளும் பெரிய இழப்புகளை வந்து சந்தித்து இருக்கிறாங்க. அதனால் இப்போ கிரம்லின் என்ன நினைக்கிறாங்கன்னா, உக்ரைனுக்கு வந்து நீங்கள் ஆயுதங்கள் நிறுத்தினதே நாங்கள் போர் வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் நாங்கள், அதனால் இந்த முடிவை வந்து நாங்கள் வரவேற்கிறோன்றாங்க. நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து உக்ரைன் வந்து தயாரிக்கிற ஆயுதங்கள் எல்லாமே அமெரிக்காவிலிருந்து கொடுக்குற ஒரு சில சிப் வந்து மறைமுகமாக கொடுத்துட்ருக்காங்க, சீனாவிலிருந்து சிப்பெல்லாம் போயிட்டுருக்கு. அதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தும் இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் தடை போட மறுக்கிறது என்றால் ஏனோ சற்று புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்து விளைத்திருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இருக்கக்கூடிய நிலைமைகள். ஆனால் ஒரு சில நிறுவனங்கள் மீது இதுக்கப்புறம் தடை விதிப்பாங்களான்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வெனிசுலாவில் போயிட்டு யார், ரஷ்யா அம்யூனேஷன் ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரி, அதாவது வெடிமருந்துகள் மாதிரி, வெடிமருந்துகள் குப்பிகள் மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து வருஷத்துக்கு 70 மில்லியனுக்கு மேலே. ஏன்னா அங்கே ரஷ்யாவுக்குள்ளே ப்ரொடக்ஷன் பண்ணுறதை விட இப்போ வெனிசுலாவில் ப்ரொடக்ஷன் பண்ணி அங்கேருந்து கொண்டு போகிறாங்க. வெனிசுலாவுக்குள்ள ஆயுதங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறது, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது அமெரிக்காவுக்கு பிடிக்காது. ஏன்னா அமெரிக்காவுக்கு சுற்றி இருக்கிற நாடுகளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே டம்மி பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அவங்க அவ்வளோ சீக்கிரம் வளர விட மாட்டாங்க. எங்கேயோ இருக்கிற நாடவே தடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது பக்கத்தில் இருக்கிற நாடுகளை விட்டுருவாங்களா? ஏன்னா வெனிசுலா தான் இன்றைக்கி வேர்ல்டுலேயே நம்பர் 1 ஆயில் ரிசர்வ் இருக்கிற நாடு. வளரணும்னா அமெரிக்காவை பீட் பண்ணிட்டு வளர வேண்டிய நாடு. ஆனால் ஏன் வளரலன்றது அது உள்ள அரசியல். அது அடுத்தடுத்த தடைகள் மீதியெல்லாம் நிறைய காரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும் நம்ம. அதனால் இப்போ ரஷ்யா போயிட்டு அங்கே டீல் ஏற்படுத்தி அங்கிருந்து ஆயுதங்களை உற்பத்தி கொண்டு போகிறாங்க இல்லையா, அப்புறம் இதுக்கப்புறம் இதுவாவது தடை போடுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் உக்ரைனுடைய ஏக்கமாக இருக்கிறது. அமெரிக்காவுடைய காங்கிரஸ் ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான விமர்சனம் வைத்திருக்காங்க. இது நீங்கள் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிற மாதிரி, இனி மற்றொரு நாடு அமெரிக்காவை நம்பி வருமா அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்வி வந்து முன் வைத்திருக்காங்க. ஐயா, அதை நம்மளாம் ஆரம்பத்தில் கேட்டாச்சு. இப்போ தைவானுக்கு அங்கே பக்கு பக்குன்னு இருக்கும், இவங்களை நம்பி நம்ம இறங்கலாமா அப்படின்றது வந்துடும். இப்போ ஜப்பானுக்கு அதே நம்பிக்கை வந்துடும், தென்கொரியாவுக்கு அதே வருத்தம் வந்துடும். அதனால தான் இன்றைக்கி தென்கொரியா என்ன பண்ணிட்டாரு, லாய்ச்சிங் டீ அவர்கள் வந்து வாப்பா வடகொரியா கிம் ஜாங் உன் வாங்க, நம்ம ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீ குடிக்கக்கூடாது, நம்ம இதுக்கப்புறம் அமைதியாக போயிடலாமே, let's make a deal. இப்போ வந்து இது வழக்கமாக அமெரிக்காவுடைய டைலாக்காக தான் இருந்தது. பட் இப்போ சொல்கிறாங்க தென்கொரியா வந்து let's make a deal அப்படின்றாங்க. வழக்கமாக பாருங்க, அதாவது ஏதாவது ஒரு வீரர்கள் அனுப்புகிற மாதிரி இருந்தால் கூட தென்கொரியாவுடைய உளவுத்துறை வந்து பயங்கரமான ஒரு பகீர் தகவல்களை கொடுத்து வீரர்களை அனுப்புகிறார்கள்னு சொல்லிட்டு உலகத்துக்கே ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுப்பாங்க. உலக நாடுகளே கலங்கி நிற்கும் அந்த அளவுக்கான அதிர்ச்சி தகவலை கொடுப்பாங்க. ஆனால் இப்போ உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா குறைஞ்சது வடகொரியாவிலிருந்து ஒரு 30,000லேருந்து 40,000 வீரர்களுக்கு மேலே தயார் நிலையில் உக்ரைனுக்குள்ளே அனுப்புகிறாங்களாம். உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ளார அவங்க என்ன இறங்கி என்ன அடி அடின்னு அடிக்க போகிறாங்களோ தெரியலன்ற மாதிரி கதைகளை வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தகவல் இருக்கும் பட்சத்தில் வந்து தென்கொரியா ரொம்ப உஷாராக இருக்கும், மேற்கொண்டு நெருக்கடிகள் கொடுக்கலாமான் இருக்கும். ஆனால் அவங்க வீரர்கள் அனுப்புனா கூட பரவாயில்ல, let's make a டீல்னு கூப்பிட்றாரு அப்படின்னா தென்கொரியா உஷாராயிட்டாங்க. சரி, இந்த மனுஷனை நம்பி ஒன்றும் செட் ஆகாது, ஏன்னா திடீர் திடீர்னு வரி வேற போடுறாரு, திடீர் திடீர்னு அவர் நம்பி எங்கேயும் போக முடியல, அதனால் அவங்களே கொஞ்சம் மனசு மாறுவாங்களோன்ற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய எந்த நாடுகளை கைவிட்டாலும் அவங்க இஸ்ரேலை மட்டும் கைவிடவே மாட்டாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் கொடுக்கணுன்ற ஒரே ஒரு ஒற்றை நோக்கத்திற்காக தான் இப்போதைய நிலைமைக்கு உக்ரைனிலிருந்து மற்ற எந்த நாடுகளுக்கும் ஆயுதங்கள் கொடுக்கறத ஹோல்டு பண்ணிட்டாங்க. தைவானை கூட நிறுத்தி வைத்திருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பிளானும் அவங்களுடைய திட்டம் வந்து அடுத்தடுத்த பிளானில் இருக்காங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. அதை பற்றி நம்ம இரவு பதிவில் ரெகுலராக நம்ம பேசிட்டு தான் இருக்கோம் நம்ம. அதனால் அதை நம்ம நைட்டு பேசிடலாம். ஆனால் பத்திரிகைகள் என்ன எழுதியிருக்காங்க, உக்ரைனுக்கு எதிராக கிட்டத்தட்ட 30,000 வீரர்கள் வந்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு நியூயார்க் டைம்ஸ் வந்து போடுறாங்க. இதே நியூயார்க் டைம்ஸ் தான் ஒரு 4 நாளைக்கு முன்பு வடகொரியா வீரர்கள் 4000 பேர்த்துக்கு மேலே அனுப்புனாங்க. அவங்கள எல்லாத்தையும் சடலமாக கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாரு. யார்? கிம் ஜாங் உன் வந்து அவருடைய இறந்த உடல்களுக்கு வந்து கண்ணீர் வடிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக என்னென்னா 4000 பேர்த்துக்கெல்லாம் இல்லை, இறந்துருக்காங்க. அது எத்தனை பேர்னு அவங்களும் சொல்லலை. இறுதி சடங்குல சும்மா ஒரு 4-5 ஃபோட்டோ இருந்தது. அதை எடுத்து நீங்கள் புதுசாக கதையை கட்டி உக்ரைனை அடி அடின்னு அடிச்சதில் 4000 பேர் இறந்து போயிட்டாங்கன்னும் போது அப்போ நீங்கள் என்ன உக்ரைனுடைய ஆயுதங்களுக்கு இரையாகுவதற்காகவே வடகொரியா வீரர்கள் செல்கிறார்கள், வருக வருக என்று நாங்கள் மாலை போட்டு வரவேற்று கொண்டிருக்கிறோம்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் வரவேற்கலாமா இல்லையா? ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள்? உங்களுடைய குண்டுக்காகவே இரையாகுவதற்காக நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு அடிங்கள் அடிங்கள் என்று ஓடி வந்து கொண்டிருக்கும் வடகொரியா வீரர்களை பார்த்து உங்களுக்கு லாபம் அல்லவா? தூள் கிளப்பங்கள் உக்ரைன் வீரர்களே, தூள் கிளப்பங்கள்னு இந்த பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். நான் என்ன சம்பவம் நான் சொல்லுங்க ஐயா, இதை நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. அங்கே கூட பத்திரிகைகள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம இந்தியாவை பார்த்தரலாம். ஏன்னா இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு டீல் ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்த 10 வருஷத்துக்கு டிஃபென்ஸுக்கான ஃப்ரேம் ஒர்க்கில் கண்டிப்பாக பென்டகன் வந்து பெரிய அளவுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு 10 இயர் டீல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. அந்த 10 இயர் டீல்னால் புதுசெல்லாம் எதுவுமே இல்லை. அதாவது நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதில் வந்து F404 engine அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த F404 engine வந்து தேஜஸ் லைட் கம்பேக்ட் ஏர்கிராஃப்ட். அதுக்கு வந்து நம்மளுக்கு என்ஜின் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுக்க வேண்டியது. அது கொடுக்காதனால நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட் நின்று போச்சு. அடுத்து F414னு சொல்லுவாங்க. அது ஜி ஏரோஃபோர்ஸுக்கு தேவையான மிக முக்கியமான என்ஜின். அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடில் அப்படியே ஹோல்டு பண்ணி வைத்திருக்காங்க. அதுவுமே அவங்க கொடுக்க வேண்டிய என்ஜின் டிலே பண்ணிட்டாங்க. அப்புறம் 6 அப்பாச்சிக்கான தேவையான பொருள் 18 மாதத்துக்கு மேலே டிலே. அப்புறம் MH606ன்னு சொல்லுவாங்க, அந்த என்ஜினும் 2 வருஷத்துக்கு மேலே டிலே. இதனால் இந்த மேக் இன் இந்தியா கான்செப்ட் இருக்கக்கூடிய எந்த ஒரு நம்ம போர் விமானங்கள் எல்லாமே வந்து தயாரிக்க முடியாமல் நம்ம 2 வருஷத்துக்கு முன்பே நம்ம தயாரிக்க வேண்டியதுங்க. இந்நேரம் களத்தில் நிற்க வேண்டியது. பாகிஸ்தான் யுத்தத்தில் நம்முடைய போர் விமானங்கள் சாகசம் செய்திருக்க வேண்டியது. ஆனால் இது எல்லாமே அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இதே மாதிரி ஒப்பந்தம் போட்டு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்லை. 2 வருஷமாக நினச்சி பாருங்கள், இங்கே ஒரு நிறுவனங்கள் மீதி எல்லாம் ஃபுல்லாக ரவுண்டப் பண்ணிட்டாங்க, என்ஜினுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள், அப்போ அந்த நிறுவனோட நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள். 2 வருஷமாக அப்படி கணத்து மேலே கை வச்சுட்டு வருமா வருமா வருமானா இன்னுமே வரல. அது ஏதோ ஒரு என்ஜின்னா பரவாயில்ல, இது வரைக்கும் நம்ம அமெரிக்கா கிட்ட போட்ட எதுவுமே வரல. அதனால் இது புது ஒப்பந்தம்லாம் இல்லை ஐயா, நீங்கள் பழசை கொடுங்க முதல்ல, புது டிஃபென்ஸ் டீல் வந்து இருக்கட்டும் ஒரு பக்கம் அப்படின்னு இருக்காங்க. பென்டகன் தரப்புலேருந்து புஷ் பண்ணுறன்றாங்க. இது எல்லாமே நாங்கள் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன உலக அரசியலை புரிஞ்சிக்கலாங்க. இன்றைக்கி வந்து பத்திரிகைகள் கூட பார்த்து நான், சீனா வந்து இந்தியாவுக்கு ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. நம்மளுடைய ஐஃபோன் ப்ரொடக்ஷன்லேருந்து நம்ம பெரிய அளவுக்கு தமிழ்நாடு தான் ரொம்ப டாப் பொசிஷனில் இருக்காங்க. இது எல்லாமே நம்மளை எங்கேருந்து சிப் கிடைக்கிது அப்படின்னா சீனாவிலேருந்து வாங்கி தான் நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுறாங்க சீனானா, இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் யூனிட் சார்ந்த விஷயங்களை டிலே பண்ணுறாங்க, வேண்டுமென்றே டிலே பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா இந்தியா கிட்ட போனால் லேட்டாக வருதுன்ற ஒரு கான்செப்டை உருவாக்குறாங்க. அப்போ இந்தியா நமக்கு வேணான்னு ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதற்காகவே சீனா வேண்டுமென்றே டிலே பண்ணுறாங்க. அது வந்து தெள்ள தெளிந்த விஷயம் கூட. நம்ம ஏற்கனவே நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். நான் ஏற்கனவே ஃபெர்டிலைசர் வந்து நிறுத்தி வைத்திருக்காங்க. ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு நிறுத்தி வைக்கிறாங்க. இதெல்லாம் எதற்காக? இந்தியா வளர்ந்து விடக்கூடாது, தொழில்துறையில் முன்னேறிவிடக்கூடாது, ஏற்றுமதி செய்து விடக்கூடாதுன்றதுக்காக. பக்கத்தில் கூட சீனாவை நினைக்கும் போது அமெரிக்கா நார்மலாகவே அவங்க எண்ணமே அப்படி தான். அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும் சொல்லுங்கள், நினச்சி பாருங்கள். அதனால தான் இன்னுமே டிலேவில் இருக்குது. இவங்க புது ஒப்பந்தமே என்ன பண்ண போகிறாங்களே தெரியல. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவங்க சீக்கிரமாக கொடுக்குறாங்கன்றது. இனி வெயிட் அண்ட் சி, பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சமயம். ஆனால் இது எல்லாத்துக்கும் இப்போ சமீபத்தில் மோடி அவர்களோட பயணத்தை நான் வந்து கம்பேர் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா அவர் இந்த பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாடுகள், இந்தியாவிலிருந்து எங்கே கிளம்புறாரு, கானா போகிறாரு. இன்னைக்கு கானாவில் ஏதோ ஒரு அவார்டெலாம் கொடுத்தாங்க, உயரிய விருது ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டொபாங்கோவுக்கு போகிறாரு, டொபாங்கோவிலேருந்து அர்ஜென்டினாவில் போகிறாரு, அர்ஜென்டினாவிலிருந்து பிரேசில் வராரு, பிரேசிலில் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நமீபியா வராரு, நமீபியாவுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வராரு. மிகப்பெரிய ஒரு லாங் ட்ராவல். இந்த 4 நாடுகளோட சிறப்புகள், கானா தான் லித்தியம் ரிசர்வில் 10th நாடு. அங்கிருந்து மேபி கையெழுத்து, அதாவது பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டும். அப்புறம் டொபாங்கோவில் வந்து ஹைட்ரோ கார்பன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்தியாவுக்கு மச் நீடு, நம்ம சீனா கிட்ட அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம். அப்புறம் அர்ஜென்டினா வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் லித்தியம், அப்புறம் லார்ஜஸ்ட் ஷெல் கேஷ் வந்து அங்கே பெரிய அளவுக்கு உற்பத்தி பண்ணுறாங்க. நமீபியா வந்து யுரேனியம் ரிசர்வ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, 3வது பிளேஸில் இருக்காங்க. இது ஒவ்வொன்றுமே வந்து நமக்கு தொடர்புடைய சீனாவை சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்களை தள்ளி வைப்பதற்காகவும் இறக்குமதியை தள்ளி வைப்பதற்காக இருக்கக்கூடிய சுற்றுப்பயணமாக நான் பார்க்குறேன். மற்றவங்க எப்படி டூரு மீதி எல்லாம் விட்டுருங்க, பட் நான் இந்த சமீப காலமாக சீனா ஒரு சில ட்ரபிளாக இருக்கட்டும், ஒரு சில முக்கியமான விஷயங்கள், அமெரிக்காவோட தலையீடு, இதையெல்லாம் தாண்டி நம்மளுக்கு யுரேனியம் ரிசர்வ், நம்மளுக்கு லித்தியம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. இது எல்லாமே இந்த 4 நாடுகளில் one of the top most reserve, எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள், கேட்டவுடனே கொடுக்கக்கூடிய நாடுகள் இவங்க எல்லாமே. இனி இவங்களை ஏன் நம்பி இருக்கணுன்ற அடிப்படையில் செல்வதற்கான வாய்ப்புகளும் அக்ரிமெண்ட் போடுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய தென்படுகிறது. ஒவ்வொரு அக்ரிமெண்ட் முடிஞ்சதும் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இது விமர்சன ரீதியாக பார்க்காதீங்க, அரசியல் ரீதியாகவும் பார்க்காதீங்க, நான் ஜியோ பாலிடிக்ஸ் ரீதியானு உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் என்பது சால சிறந்ததுமே கூட. அடுத்து மிக முக்கியமான பதிவு என்னென்னா, கிட்டத்தட்ட வீடியோ நிறைவு பகுதி வந்துட்டு நம்ம யூகேல கொஞ்ச நாளைக்கு முன்பு யூகேவுடைய போர் விமானம் நின்றுருக்கிற பகுதியில் அந்த என்ஜின் பக்கத்தில் பெருசாக பெயிண்ட் எல்லாம் அடித்து, அதாவது பாலஸ்தீன் ஆதரவாளர் போராட்டக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, 2 என்ஜின் வந்து செயல்படாத அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. அப்பயே நாடாளுமன்றத்தில் பயங்கரமான கேள்வி மேலே கேள்வியெல்லாம் கேட்டாங்க. இன்றைக்கி என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, குறிப்பாக பாலஸ்தீன் ஆக்ஷன் ஆக்டிவிட்டீஸ், அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான குழுக்கள், இந்த நிதியெல்லாம் எடுத்து போராட்டம் பண்ணுற குழுக்கள் எல்லாத்தையுமே வந்து லைக் ஏ தீவிரவாத குழுக்களாக, லைக் ஏ டெரரிஸ்ன்ற மாதிரி வந்து லிஸ்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க போராட்டம் இது மாதிரி செஞ்சாங்கன்னா 14 வருட சிறை தண்டனைன்னு இருக்காங்க. இது வந்து பிரிட்டிஷ்னுடைய பாராளுமன்றத்தில் 385 MP வந்து ஆம் கொண்டு வந்துடலான்ற மாதிரியும் வெறும் 26 பேர் தான் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால் இனி பாலஸ்தீன ஆக்டிவிட்டீஸ், அதாவது யூகேவில் அமெரிக்கான்னு வருது பாரு, இங்கிலாந்தில் பாலஸ்தீன் ஆக்டிவிட்டீஸ் வந்து டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக முத்திரை குத்துறாங்க. அந்த ஆர்கனைசேஷன் ஃபண்டிங் கலெக்ட் பண்ணுறவங்க மீதி எல்லாத்தையும் இந்த ஒரு நிகழ்வை பார்க்க முடியுது. இன்னொரு நிகழ்வு என்னென்னா, அமெரிக்காவுக்குள்ளார நாடு கடத்துறது வந்து அவ்வளோ சீக்கிரம் விஷயம் இல்லை. ஆனால் எகிப்தோட சிட்டிசன் என்ன பண்ணிட்டாரு, அங்கே ஜியூஸ் மக்களை, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜியூஸ் மக்களை ஆன்டிசெமிஸ்டம் ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு அடிக்கிறது மாதிரி பண்ணதுனால இந்த மாதிரி மக்களை வந்து நாடு கடத்துங்கன்னு நேற்று வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. யூகேவும் சரி அமெரிக்காவும் சரி ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்றதையும், நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்விட்டர் பேஜ்லேயோ இல்லை எக்ஸ் தளத்துலேயோ இஸ்ரேலை பற்றி ஏதாவது வன்மையாக எழுதியிருந்தீங்க அப்படின்னா, வேறு ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமெரிக்காவில் அனுமதியே கிடையாது. அதையும் வந்து ரொம்ப தெளிவாக பார்க்குறாங்க, ஒவ்வொருத்தராக வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதுவும் வெளிநாட்டு மாணவர்கள் இனி உள்ள நுழைவது என்பது வந்து ரொம்ப அரிதான காரியமாக இருக்கும். இனி முழுக்க முழுக்க ஆன்டிசெமிஸ்டம் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, பாலஸ்தீன் ஆதரவாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் நுழைவதை வந்து முழுமையாக தடுக்கிறாங்க என்பது கூடுதல் தகவல். ஜப்பான் வந்து கடந்த ஒரு வாரத்துக்குள்ளார, ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளார கிட்டத்தட்ட 900 எர்த்துக்குவாக்கா மக்கள் நிம்மதியாக தூங்க முடியலையாம். பெரிய அளவுக்கு ஷேக் ஆகிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான எர்த்குவாக் நடந்துகிட்டே இருக்குன்றாங்க. பக்கத்தில் மற்றொரு வீடியோ பதிவும் பாருங்கள். தொடர்ந்து ஐரோப்பா நாடுகளில் பெரிய அளவுக்கான தாக்கம் இருக்கிறது. கிரீஸுக்குள்ளார நேற்று பாருங்கள் ஏற்பட்ட அந்த காட்டுத்தீ வந்து அணைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. வெப்ப அலைகள் தடுமாறி கொண்டிருக்கிறது. நேற்று நம்ம நம்பர் ஒரு ஐரோப்பாவிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் போட்டிருந்தார், ஒரு பகுதியில் மழை வருதுன்னு சொல்லி போட்டிருந்தார். எந்த பகுதியில் மறந்துடுச்சு. பட் இருந்தாலும் வெப்பம் வந்து பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது கூடுதல் தகவல். ஜப்பானுக்குள்ளார இனி வாரத்திற்கு 4 நாட்கள் சட்டம் வந்து முழுமையாக கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான், நீங்கள் ஆஃபீஸுக்கு வாரத்துக்கு 4 நாள் வேலை செஞ்சீங்கன்னா போதும், மீதி போய் வீட்டில் வேலை செய்யுங்கன்ட்டாங்க. அவ்வளோதான், லைட் ஆஃப் பண்ணுங்கள், எங்களுக்கு உற்பத்தி பண்ணுங்கன்ட்டாங்க, குழந்தைய கொடுங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. இப்போ வந்து அமெரிக்கா கிட்ட கேட்குறான், ஐயா எங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ஆஃபரை கொடுங்க ஐயா, நாங்களும் நீங்கள் ஏன் மைக்ரன்ஸ்லாம் உள்ளே வராங்க, நாங்களும் உங்கள் மாதிரி உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோன்னு அமெரிக்கா கிட்ட நெட்டிசன்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கான கேள்விகளை கேட்டிருக்காங்க. இருக்கிறதுலே வந்து ஃபன் மோடில் இருக்கிறது யாருன்னா கேரளா தாங்க. இந்த புகைப்படத்தை பாருங்கள், நேற்றே வைரலாக இருந்தது, எனக்கு டைமின் காரணமாக சொல்ல முடியல. கேரளானுடைய டூரிசம் முழுக்க முழுக்க எங்களோட அமேசிங் நாடு கேரளா வந்து சச் அமேசிங் பிளேஸ் பாருங்கள். F-35லாம் வந்து நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம் அப்படிலாம் போட்டு ரொம்ப நாளாக எங்கள் நாடை விட்டு போக அது வந்து மனசு வராமல் நின்றுட்டு இருக்காங்கன்னா பாருங்கள். அந்த அளவுக்கு கேரளா பொறுத்த வரைக்கும் இயற்கையின் வளமாக காத்திருக்கிறது, வாங்க மக்களே வாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. இது நல்லா இருந்தது, இருக்கிறத வச்சு ஃபன் பண்ணி அந்த அளவுக்கு போட்டிருந்தாங்கன்றதையும் பார்க்க முடியுது. நம்ம நிறைய விஷயங்கள் பேச நினச்சேன், கால நேரத்தின் காரணமாக நான் உங்களுக்கு இரவு பதிவில் பேச விரும்புகிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஸோ RK channel. நன்றி, வணக்கம்.